Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லாமல் ஒரு சிலர் இருப்பாங்க. அது எதனால் அவங்களுக்கு அப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒரு தொழிலே இல்லாட்டி ஏதாவது ஒரு வேலையில் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தோல்வியோ இல்லை நஷ்டமோ ஏற்பட்டிருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே விட்டுட்டு ஒதுக்கிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அடுத்து வேறு முயற்சி எடுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூணுமே ஈவினிங் 5 o'clock மேலே தான் போடுறேன். கருத்துள்ள வீடியோ தான், எல்லாத்தையுமே ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? செய்கிற வேலையை ஆர்வத்தோடும் வெறியோடும் பண்ணணுங்க. வேலையை வெறியோடு பண்ணும்போது தான் சக்ஸஸ் ஆகுற வரைக்கும் ஆர்வமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நேரம் பார்க்காம வேலை செய்யணும்னா உடம்புல தெம்பு மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. தீவிரமான ஆர்வமும் வெறியும் இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் முயற்சியை கைவிடாமல் இருக்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரும். உலகத்தில் எல்லாரும் வேலையை வெறியோடு பண்ண மாட்டாங்கங்க. வெறியோட வேலை பார்த்தவங்க தான் எதிர்காலத்தில் முதல் இடத்துல இருக்கிறாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வைராக்கியமும் வெறியும் ரொம்ப முக்கியம். ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வைராக்கியமும் வெறியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வாழ்க்கையில் தோல்வியால் ஏற்படுற கோபத்தை வைராக்கியமாக மாற்றணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மனசு கஷ்டத்தில் உடைஞ்சு போகும்போது, இல்லைன்னா சோர்ந்து போகும்போது தான் வெறித்தனமான எண்ணமும் நமக்குள்ளே உருவாகுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் இதனால முடங்கி போயிடுவாங்க, சரிங்களா? யாரெல்லாம் நமக்கு வர்ற கஷ்டத்தையும் கோபத்தையும் வெறியாக மாற்றுறாங்களோ அவங்கள யாராலையும் நிறுத்தவே முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணணும், ஊர் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் மட்டும் அவனுக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்க படம் வரைஞ்சிட்டு இருப்பான். அப்போ எல்லாரும் தனக்குன்னு ஒரு வேலையை தேடி போவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் மட்டும் மற்றவர்களுக்கு எப்படி வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? மாறுபட்ட சிந்தனையில் இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் சாதிச்சவங்களா இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வெறித்தனமாக வேலை பார்க்குறவங்க எப்போவுமே வெற்றி என்னும் பசியோடு தான் இருப்பாங்கங்க. அவங்க எப்போவுமே போதும்னு நிறுத்தவே மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. எப்போவுமே சும்மாவே இருக்கணும்னு அவங்களுக்கு தோணவே தோணாதுங்க. திடமான மன உறுதி உள்ளவங்க எப்போவுமே சும்மா இருக்க மாட்டாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 1000 முறை தோற்று போனாலும் அவனோட திடமான மனசும் வெறியும் இன்னொரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலாங்கிற எண்ணத்தை தான் உருவாக்குங்க. வெற்றி அடையிற வரைக்கும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
தீவிர முனைப்பும் திடமான மனசும் இருந்தால் கண்டிப்பாக சரித்திரம் படைக்க முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி நிச்சயங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பெரிய ஆளாகி பிரபலமாகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்குங்க. வெற்றியும் விடாமுயற்சியும் இருக்கிறவங்க மட்டும்தான் நினச்ச மாதிரி ஆகுறாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தோல்வி வந்துருச்சுன்னு பயப்படாமல் இருக்கணும். வெற்றிக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு சந்தோஷப்படுங்க. தோல்விகளை நினச்சி புலம்பக்கூடாது. தோல்விகளை உங்கள் முயற்சிக்கு ஊக்கமாக மாற்றணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி மாற்றிட்டோம்னா வெற்றி நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம், வெற்றி அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே உருவாகும். தோல்விகளை உங்களோட பலமாக வச்சுக்கணுங்க. வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற குறிக்கோளையும் கனவுகளையும் விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பொறுப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதற்கான முயற்சிகளை எடுத்து வெற்றி அடைய முயற்சி பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் வெற்றி அடைவோம். அதாவது எதையுமே கிடைச்ச உடனே நம்மளுக்கு உடனே இப்போ நம்ம ஆரம்பித்த உடனே நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நினைக்கக்கூடாது, சரிங்களா? 10 முறை தோல்வி வந்துருச்சு, 10 தடவை தோல்வி வந்துருச்சுன்னா 11வது தடவை நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு இதில் இல்லாட்டியும் அப்படியே இன்னொரு இதில் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையை உருவாக்கணும், சரிங்களா? நம்ம தோற்றுட்டோம் அப்படின்ட்டு எதையுமே விட்டுட்டு போகக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வைராக்கியத்தோடு வெறியோடும் நம்ம ஆர்வத்தோடு செஞ்சோம்னா நம்மளுக்குள்ளே ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நம்ம வெற்றி அடைவோம், சரிங்களா? நமக்குள்ளே ஒரு ஆர்வத்தையும் வெறியையும் உருவாக்கணும், சரிங்களா? ஒரு என்ன அதாவது சும்மா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு எப்பயுமே நினைக்கக்கூடாது, சரிங்களா? கிடைக்கிற நேரத்தில் இப்போ நம்மளோட வெற்றிக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? உடம்புல நம்மளுக்கு தெம்பு மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம வெற்றி அடைய மாட்டோம், சரிங்களா? அதற்கான முயற்சியும் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? மனசு திடமான மனசும் வெறியும் ஆர்வமும் இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எதையுமே ஜெயிக்க முடியும். அதாவது எப்போயுமே நம்பிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் நம்பிக்கையாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருக்கணும், சரிங்களா? நம்பிக்கையோடு எதையுமே செய்யணும், சரிங்களா? ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. செய்கிற வேலையை நிதானமாகவும் கவனமாகவும் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனமாக எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு தோல்விகள் வந்தாலும் அதற்கான சொல்யூஷனும் கிடைக்கும். அப்போ தான் நம்ம ஈஸியாக வந்து நம்ம வெற்றி அடைய முடியும். ஒரு தடவை தோற்றுட்டோம் அப்படின்னா அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிங்க. சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அடுத்த தடவை நான் இந்த தோல்வியை அடையக்கூடாது, தோல்வி வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தோல்விக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி திரும்ப வெற்றி அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.